அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, ரஜபுடைய மாதம் துவங்கி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த காரியத்தையும் பொதுவாக சொல்ல மாட்டார்கள். அதில் ஏதேனும் ஒரு பெனிஃபிட் இருக்கத்தான் செய்யும். ஒவ்வொரு அமல்களுக்கும் அதற்குள்ளால் ஏதேனும் ஒரு நல்ல விஷயங்கள் மறைந்திருக்கும். லுஹாவுடைய தொழுகையாகட்டும், இஷ்ராக்குடைய தொழுகையாகட்டும், சுன்னத்தான தொழுகைகளாகட்டும், தஹஜ்ஜுடைய தொழுகையாகட்டும், இதற்குள்ளால் ஒரு பெரிய ரகசியம் அடங்கியிருக்கு. அதே அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதம் துவங்கியதும் கற்றுக் கொடுத்த துவா என்ன துவா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அடுத்த என்ன கேட்க சொன்னாங்கன்னு சொன்னா, பரக்கத்தை கேட்க சொன்னாங்க. எப்படி கேட்க சொல்லியிருக்கிறாங்க சொல்லுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் பல்லிக்னா ரமதான். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் பல்லிக்னா ரமதான். இன்னொரு முறை சொல்றேன், மனப்பாடம் பண்ணுங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் பல்லிக்னா ரமதான். அல்லாஹ்வே, எங்களுக்கு ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் பர்க்கச் செய்வாயாக, ரமலானை பெரும்படியாக ஆக்குவாயாக. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை கேட்டார்கள், கேட்கும்படி சொன்னார்கள். அப்போ ஒன்று இதிலிருந்து புரியுது, இது அல்லாஹ்விடத்திலிருந்து வெகுமதிகளையும் பரக்கத்துகளையும் பெறக்கூடிய மாதம் என்பதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை கேட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் ஒரு புனிதமான மாதம் ரஜபும் ஷாபானும். ஆகையால் இந்த மாதத்திலே அதிகமாக துவா செய்யுங்கள், நஃபிலான நோன்புகளை வையுங்கள், சதக்காக்களை செய்யுங்கள். உங்களால் என்ற உடல் ரீதியான, மன ரீதியான, பொருளாதார பொருளாதார ரீதியான நன்மைகளை தேடிக்கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த துவாவை திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருங்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் பல்லிக்னா ரமதான். இது வரும்பொழுது பொதுவாக இமாம்கள் தொழுகையுடைய ஐந்து நேர தொழுகையில் கூட்டு துவாவுடைய நேரத்தில் ஓதுவாங்க. இது அவங்க ஓதணும், நம்ம ஆமீன் சொல்லணுங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்லை இல்லை, மாறாக நம்ம ஒவ்வொருத்தரும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த துவாக்களை ஓதும் பொழுது அல்லாஹ் அங்கீகரித்தால், இந்த துவாவை ஒப்புக்கொண்டால் நம்முடைய பிரார்த்தனைகள் துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கேட்டார்களோ பரக்கத்தை, அல்லாஹ் அந்த பரக்கத்தை அபிவிருத்தி இந்த துவாவின் மூலமாக நமக்கு தந்துவிட்டால் மிகப்பெரிய சிறப்புக்குள்ளானவர்களாக மாறும். ஆகையால் நாம் எல்லோரும் தேவையுடையவர்கள், அல்லாஹ்விடத்திலே அபிவிருத்தியை பரக்கத்தை எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள். ஆகையால் இந்த துவாவை சொல்லிக் கொள்ளுங்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் பல்லிகனா ரமதான்.